அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் நல்லது கெட்டதுன்னு ரெண்டு இருக்கிற மாதிரி நல்ல சக்தி தீய சக்தி அப்படின்னு ரெண்டு இருக்கிறதா சொல்லுவாங்க. அதாவது நம்ம வீட்டில் நல்ல சக்தி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான நன்மைகள் நீங்களே தடுத்தா கூட உங்கள் வீட்டுக்கு நல்லது நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் திடீர்னு உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு சண்டை பிரச்சனை தேவையில்லாமல், அதாவது சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு உங்கள் வீட்டில் சண்டை நடக்குது, பிரச்சனை நடக்குது, திடீர்னு கடன் அதிகமாகுது, ஏதாவது ஒரு கெட்டது நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தீய சக்திகள் இருக்கிறதுக்கான அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் அந்த பிரச்சனை அப்படின்னு நம்ம எப்படி தான் நமக்கு இந்த பிரச்சனை நடக்குதுன்னு நாம் தெரிஞ்சுக்கணுங்க. நம்மளுடைய வீட்டு சூழலில் ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கிறத நம்மளால் கண்டிப்பாக உணர முடியும். அப்படி சரியாக புரிந்து கொண்டால் நம்ம வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இவ்வாறு இருக்கும்போது நாம் கவனமாக என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக நம்ம வீட்டில் நல்ல சக்தி இருக்கா தீய சக்தி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு சில அறிகுறிகளை நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரியாக தான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக நம்ம வீட்டு சூழல் மாறும்போது மிகவும் கவனமாக இருக்கணும். எதிரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயல்பான விஷயந்தான். அந்த எதிரிகள் நாம் வீழ்ந்து விட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக முரண்பாடான சில விஷயங்களை செய்திருப்பாங்களாம். அதெல்லாம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்படி நம்ம வீட்டில் தீய சக்தி இருந்தால் நாம் என்ன செய்யணும்? நல்லது நடக்கிறதுக்காக என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மேற்கொள்ளணும்? இது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவிலேயே பார்த்துடலாம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு எதிர்மறையான விஷயத்த நான் இப்படி உணர்ந்தேன் அப்படின்னு இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அல்லது எங்கள் வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதுக்கான அறிகுறிகளாக நான் இதை நம்புகிறேன் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லா வீட்லேயுமே நல்லது இருக்கா கெட்டது இருக்கா அப்படிங்கிறது இன்னும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி தான். ஆனால் உங்கள் வீட்டில் ஒரு கெட்டது நடந்துக்கிட்டே ஒன்று ரெண்டு அப்படிங்கிறது சாதாரணமாக இயல்பானது. ஆனால் அதுக்கு மேலே உங்களுக்கு கெட்டது நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறத நம்ம எப்படி சில மங்களகரமான விஷயங்கள் வைத்து தெரிந்து கொள்கிறோமோ அதே போல் தீய சக்தி இருக்குது அப்படிங்கிறதுக்கு சில அறிகுறிகளை சொல்கிறாங்க. அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பல்லியை மினி ஜோசியர் அப்படின்னு சொல்லலாங்க. பல்லிகள் சில குறிப்பிட்ட திசையில் இருந்து சத்தம் எழுப்பும் போது அதை வைத்து நல்ல விஷயங்கள் நடக்க போகிறத கணிக்க முடியும். அதுபோலவே பல்லி நம்ம மீது விழுகிறத வைத்து சாஸ்திர பலன்களை சொல்லுவாங்க. இத்தகைய தெய்வீக சக்தி நிறைந்த பல்லி நம்ம வீட்டில் அடிக்கடி இறந்து போய் கிடக்கிறது அப்படின்னாலும் அதே போல் அந்த வீட்டில் பில்லி சூனியம் ஏவல் போன்ற தீய சக்திகள் இருக்கிறதுக்கான அறிகுறியாகவும் இதை சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் அடிக்கடி பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
குறிப்பிட்டு நம்ம வீட்டில் முதல்ல நாம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முதல்ல ஒரு மண்பானையை எடுத்துட்டு அதில் துளசியை போட்டு வைக்கலாம். துளசியை போட்ட உடனே வாடிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது இந்த வீட்டில் ஒரு எதிர்மறையான விஷயம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே போல் இலை வாடவில்லை, ஆனால் வீட்டில் ஆபத்துக்கள் இதனால் இல்லை அப்படிங்கிறது சொல்கிறாங்க. பிறகு ஒரு எலுமிச்சம்பழம் மாலையை நம்ம கையால் கோர்த்து அதை நாமளே அருகில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோவிலில் சாற்றி பூஜை செய்த பிறகு அதில் இருந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து வீட்டில் ஏதேனும் ஒரு இடத்துல வைக்க அந்த பழம் வாடி இருக்குது அப்படின்னு சொன்னால் தீய சக்திகள் எதுவும் இல்லை அப்படின்னு அர்த்தம். ஆனால் அந்த பழம் அழுகி போச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எதிர்மறையான விஷயம் இருக்குது அப்படின்னு அர்த்தப்படுது. மேலும் உங்களுக்கு செய்வினை செய்திருப்பதிலிருந்து விலக எலுமிச்சை பழத்தை எடுத்து உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து தலையை சுற்றி பின்புறமாக வீசிடணும். பிறகு நீரோடையில் அதை விட்டுருங்க, நீங்கள் குளிச்சுக்கோங்க. இதுதாங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டதை ஒழியறதுக்கான ஒரு வழியாகவும் சொல்கிறாங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மங்களகரமான பொருட்கள், அதாவது கண்ணாடியும் ஒன்று, இது நேர்மறையான ஆற்றலை தரக்கூடிய பொருள். மேலும் எதிர்மறையான சக்திகளை ஈர்க்கக்கூடியது. அத்தகைய கண்ணாடி அடிக்கடி உங்கள் வீட்டில் உடைகிறது என்றால் அந்த வீட்டில் தீய சக்திகள் இருப்பதாகவும் பொருள்படுது. அதே போல் கருவண்டு, வௌவால், பாம்பு போன்ற உயிரினங்கள் அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு வருது அப்படின்னாலும், குறிப்பாக நீங்கள் தூங்கிய பிறகு வருகிறது என்றாலும் அந்த வீட்டில் எதிர்மறையான சக்தி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தலைமுடி வழக்கத்துக்கு மாறாக அதிகமாக கொட்டுவது இதற்கான அறிகுறியாகவும் சொல்கிறாங்க. பெண்களுக்கு அதிகமாக மாதவிடாய் ஏற்படுவது, வீட்டில் சமைக்கும் உணவுகளில் சுத்தமாக சுவை இல்லாமல் போகிறது, வீட்டு உணவை சாப்பிடுவதால் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவது போன்றவையெல்லாம் அந்த வீட்டில் தீய சக்திகள் இருக்கிறத உறுதி செய்யக்கூடிய அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் இருந்து கெட்ட வாடை எந்த நேரமும் வீசிக்கிட்டே இருக்குது, வீட்டில் உள்ளவங்க எப்போதுமே சோர்வாக இருக்கிறாங்க, அதே போல் வீட்டில் ஆங்காங்கே ஒட்டடைகள் எப்போதுமே தென்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா இது அனைத்துமே வீட்டில் எதிர்மறை சக்திகள் இருப்பதற்கான அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் ஒரு தெய்வீக மனம் வீசும். அதாவது நாம் எந்த ஒரு ஒரு ஊதுபத்தியோ அல்லது கற்பூரமோ அல்லது வாசனை திரவியங்கள் எதுவுமே நாம் தொடாமல் நம்ம வீட்டில் இந்த மாதிரியான ஒரு வாசம் வருது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். ஆனால் அப்படி இல்லாமல் எப்போ பாரு கெட்ட ஒரு வாடை, நாம் எதுவும் பண்ணலை ஆனாலும் நம்ம வீட்டில் கெட்ட ஒரு வாடை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் கெட்ட சக்தி இருக்கிறதுக்கான அறிகுறி. நம்ம வீட்டில் எதிர்மறை சக்திகள் நீங்கி நேர்மறையான சக்தி வருவதற்கு நம்ம வீட்டை நன்றாக சுத்தமாக பராமரிக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்வது நல்லது. வீட்டில் இறை வழிபாட்டை எந்த நேரமும் தொடர்ந்து செய்துட்டு வர்றது ரொம்ப நல்லது. நேர்மறையான சக்திகளை அதிகரித்து குடும்பத்தினர் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க நாம் இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
குறிப்பிட்டு வீட்டில் ஒரு ஒரு ஐந்து அறிகுறிகளை வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் என்ன என்னன்னு பார்க்கும்போது முதலாவதாக சொல்கிறதே நம்ம வீட்டில் பல்லி இருக்கிறத பற்றி தான் சொல்கிறாங்க. இந்த பல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில வீட்டில் பல்லியை பார்க்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது அந்த வீட்டில் கெட்ட சக்திகள் அதிகமாக இருக்கிறதுக்கான அறிகுறியாகத்தான் பார்க்குறாங்க. அதே போல் அந்த பல்லிகளை பார்த்தாலும் அது அதிகமாக எந்த சத்தமும் இடாமல் அமைதியாக இருக்கும். அப்படியும் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதே போல் காகம் அனைவரது வீட்டுக்கும் வரும். ஆனால் உங்கள் வீட்டுக்கு வரல அப்படின்னா அந்த காகம் நீங்கள் வைத்த உணவை சாப்பிடாம பக்கத்து வீட்டில் வைக்கக்கூடிய உணவை மட்டும் சாப்பிடுது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பிடிக்காத விஷயம், ஏதோ ஒரு எதிர்மறையான விஷயம் இருக்குது அப்படின்னு அர்த்தப்படுது. அதனால் இந்த காகங்கள் நம்ம வீட்டுக்கு வந்து உணவு எடுக்கிறதுல கூட நல்லது கெட்டது விஷயங்கள்லாம் இருக்குங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பசும்பால், கோமியம் இவையெல்லாம் வாங்கி வந்து மாவு இலையில் தொட்டு வீட்டில் தெளித்து வந்தீங்க அப்படின்னா தீய சக்திகள் எல்லாமே அகலும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வெள்ளை கடுகு வைத்து வீட்டில் தீபம் காட்டினா தீய சக்திகள் அகலும். அறிகுறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வளர்க்கும் போது நம்ம வீட்டில் வளர்க்கும் துளசி செடிகள் நன்கு செழிப்பாக வளர்ந்து வந்த நிலையில் திடீரென பட்டு போனது அப்படின்னா வீட்டில் தீய சக்திகள் இருக்கிறது என்று அர்த்தப்படுது. அதே போல் வீட்டில் எந்த தீய சக்திகள் இருந்தாலும் நாம் வளர்க்கக்கூடிய மூலிகை செடிகள் இப்படி தான் பட்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் தீய சக்திகள் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். வீட்டில் இப்படிப்பட்ட அறிகுறிகள் தென்பட்டது அப்படின்னா வீட்டை துடைக்கும் போது கல்லுப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு வீட்டை துடைக்கிறதால தீய சக்திகள் எல்லாம் அகலும் அப்படின்னு அர்த்தப்படுது. அதே போல் நம்ம வீட்டில் விஷ சந்துக்கள் வந்தால் நம்ம வீட்டில் தீய சக்தி இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதாவது தேள், பாம்பு, பூரான் இது போன்ற விஷ சந்துக்கள். விஷ சந்துக்கள் வந்த இடத்துல மஞ்சள் கலந்த நீரை தெளித்து விடுங்க. அதில் கோமியம் கலந்து தெளித்தா இன்னமும் ரொம்ப நல்லது. கனவுகளில் சொல்லக்கூடிய ஒரு பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பயமுறுத்தக்கூடிய வகையில் வந்தால் நாம் அச்சத்திலே இருப்போம். அதாவது குறிப்பாக நம்ம வீட்டில் காளை மாடுகள் நுழைவது போல் கனவு வந்தால் கண்டிப்பாக வீட்டில் தீய சக்திகள் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா காலையிலேயே எழுந்து குளித்து முடிச்சுட்டு எலுமிச்சம்பழம் ஒன்றை வாங்கி கொண்டு வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு பூஜை செய்து அதனை வீட்டில் வீட்டில் எடுத்து வந்து க கட்டி வைத்தா தீய சக்திகள் அகலுமா. அறிகுறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் திடீர் உடல் நலக்குறைவு ஏற்படுதல். அதாவது வீட்டில் விதவிதமான அதாவது விதவிதமான வைத்தியங்கள் செய்தும் சரியாகலை அப்படின்னாலும் முகம் பொலிவிழந்து காணப்பட்டாலும் வீட்டில் தீய சக்திகள் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமான டம்ளர் எடுத்து அதில் தண்ணீர் நிரப்பி அதில் எலுமிச்சம் பழம், கல்லுப்பு, துளசி இலைகளை போட்டு பூஜையில் வைத்து வணங்கினா தீய சக்திகள் அகலும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நம்ம வீட்டில் கெட்ட சக்தி இருக்கா நல்ல சக்தி இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீட்டில் இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் கெட்ட சக்தி இருக்கா நல்ல சக்தி இருக்கா அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.